ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுக்கிர பயிற்சி அதாவது எதிர்வருகின்ற அக்டோபர் ஒன்பதாம் தேதி நிகழப்போகின்றது. ஏன் சுக்கிர பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால், இந்த மனிதன் பூ உலகத்தில் பெறுகின்ற அனைத்து வகையான சுகபோகங்களுக்கு அதிபதியே சுக்கிரன் தான். தனகாரகனாகிய குரு பகவானை வந்து பணத்தை மட்டும்தான் கொடுப்பார். அந்த பணத்தை எப்படி செலவழித்து சந்தோஷமாக, ஆடம்பரமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று செய்ய வைக்கிறது வந்து சுக்கிர பகவான். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை விட சுக்கராச்சாரியாருக்கு வந்து அபூர்வமான வித்தியைகள் தெரியும். அதில் ஒரு விஷயமா நாம் எடுத்துக்கொண்டால், மிருத்த சஞ்சீவினி கல்வி என்றது தேவகுரு கூட தெரியாது. அசுரர்கள் வந்து கொத்து கொத்தாக மரணம் அடையும் போது அவரை மீண்டும் உயிர் உயிரை எழுப்ப செய்த ஒரு ஆற்றல் வந்து சுக்கிர பகவானுக்கு உண்டு, சுக்கராச்சாரியாருக்கு உண்டு. அதனால்தான் அசுரர்களுக்கு அவர் குருவாக இருக்கிறார். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதி உச்சமாகக்கூடிய வீடு என்னவென்று சொன்னால் அது வந்து கடகம், அதாவது சந்திர பகவானுடைய வீடு. ஆனால் சுக்கிர பகவான் உச்சமாகக்கூடிய வீடுன்னா தன்னுடைய எதிர் வீட்டில் போய் அவர் உச்சம் அடைகிறார். அப்போ குரு பகவானை விட ஒரு வலிமையான ஆற்றலை கொண்டவர் யார் என்று சொன்னால் அது சுக்கிர பகவான் தான். ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா, குரு பகவான் வந்து அறிவு ஆற்றலுக்குடையவர், பண்புக்குடையவர். சுக்கிர பகவான் வந்து பலகீனங்களுக்குடையவர். அதுதான் அங்கே சிக்கல் வந்து கொண்டு விடுகிறது. அதனால தான் குரு பகவான் வந்து முழு சுபராக நம்ம சொல்லுகிறோம். தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியை முழு சுபராக, தேவர்களுக்கே குருவாக நம்ம வணங்குகிறோம். அவர் முழுமையான ஒரு முழு சுபர் நவக்கிரகங்கள்லேயே. சுக்கிர பகவான் வந்து சமஸ்த இன்பங்கள், சமஸ்த மகிழ்ச்சி, ஆனந்த வாழ்க்கை, எல்லா விதமான இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகின வழி என்பது சுக்கிர பகவான் தருகிறார். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து மதுப்பிரியர். அதனால தான் சுக்கிர பகவானுக்கு வந்து முக்கால சுபர் என்றோம். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ஒரு அபூர்வ வித்யை, அதாவது இறந்தவர்களை திருப்பி உயிருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கல்வி என்பதை அந்த ஒரு வித்யை வந்து சுக்கராச்சாரியாரிடம் தான் இருந்தது. அந்த மந்திரத்தினுடைய மகியை தெரிந்து கொண்டால் இன்னொரு மூணாவது மனுஷனுக்கு அந்த மக மந்திரத்தினுடைய மகிமை அறிந்தால் இன்னொருத்தருக்கு அந்த சக்தி போய்விடும். அதுக்காக வந்து தேவர்கள் வந்து சூழ்ச்சி பண்ணி தேவகுருவாகிய ப்ரஹஸ்பதியோட மகனாகிய கச்சனை வந்து சுக்கராச்சாரிய இடத்திற்கு சீடனாக அனுப்பி சுக்கராச்சாரியனுடைய ஒரு அமிதமான ஒரு அன்பு கொண்டவனாக கச்சன் இருந்த பட்சத்தில் சுக்கராச்சாரி மற்ற சீடர்கள் வந்து அவரை சாம்பலாக்கி அந்த சாம்பல்
மதுபானத்தில் கொடுத்தி
சுக்கராச்சாரி கொடு
சுக்கராச்சாரியர் அதை அறிந்து விடுகிறார்.
அப்புறம் கச்சன் காணவில்லை என்று சொல்ல அவர் தன்னுடைய திவ்ய திருஷ்டி மூலமாக ஞான திருஷ்டி மூலமாக அறிந்து கொண்டு அவரை வயிற்றுக்குள் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த மிருத்த சஞ்சீவனி வித்யை வந்து அவருக்கு உபதேசம் செய்து அதன் மூலமாக அவர் வந்து இவரை வயிற்று கிழிச்சு கொண்டு வெளியே வந்து இவரை மீண்டும் வயிறு பிளக்கச் செய்து
ஒரு கல்வி கச்சனுக்கு
காரணத்தினால் அந்த கல் அந்த வித்யை என்பதே போயிடுது. அந்த மாதிரி ஒரு அபூர்வமான வித்தியை கொண்டவர் சுக்கிர பகவான். இது புராண கதை. சரி, இனி சுக்கிர பயிற்சி நடக்குது, என்ன நடக்கும்? ஏன்னா சுக்கிரன் ஒருத்தர் ஜாதகத்தில் வலுவாக இல்லாவிட்டால், சுக்கிரனு கெட்டு போயிடுச்சுன்னா அவருக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் தடைப்படும். அவன் ஆ அவன் ஆசைப்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவரோட ஆசைகள் நிறைவேறாது. ஒருத்தர் சுக்கிரன் வந்து பலமாக இருக்குதுன்னா அவன் எங்கே போனாலும் எதிர்பாராத ஒரு வரவேற்பு வந்துடும். அதுதான் சுக்கிர பகவானுக்கு ஒன்ன ஸ்பிரிட்டு. அதாவது ஒரு கவர்ச்சியை தருகின்ற ஒரு அற்புதமான கிரகம். ஆக இப்போ சிம்மத்திலிருந்து, அதாவது ஒரு நெருப்பு ராசியிலிருந்து தன்னுடைய நண்பனாகிய புதன் வீட்டில் அவர் நீச்சம் அடைகிறார். ஒன்பதாம் தேதி வந்து கன்னி ராசியில தன்னுடைய நீச்ச வீடுக்கு அவர் நீச்ச நிலையில வருகிறார். ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் இருக்கு. சுக்கிர பகவானுக்கு நீச்ச பங்கம். எந்த ஒரு கிரகம் வந்து நீச்ச பங்கம் அடைந்தாலும் அதை விட ராஜயோகமே கிடையாது. மனிதனுக்கு நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில் ராஜயோகம் ஜாதகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் எல்லாரும் ராஜா ஆக முடியாது. ஆனால் நீச்ச பங்க ராஜயோகம் உடைந்தவன் நிச்சயமாக பெரிய ஆள வருவான். காரணம் என்றால் நீச்ச நிலை கொண்டு போய் அவன் ஒன்றுமில்லாம பண்ணி வெறி தூண்டி அதன் மூலமாக மிகுந்த ஒரு உன்னதமான வாழ்க்கையை கொண்டு போயிடும். பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது நீச்ச பங்க ராஜயோகத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த ஒரு யோகத்தை அனுபவித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது மிகையாகாது. ஆக இப்போ இது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிரன் எங்க இருக்கிறாரு, ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்னத்துக்கு சுக்கிரன் யோகாதிபதியாக இருக்கிறாரா, இல்லை உங்களுக்கு ஜென்ரலாகவே சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படின்ற நிலையை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த சுக்கிரன் மாறுகின்ற டைம் எல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ சுக்கிர பகவான் வந்து சரி நமக்கு வந்து கன்னிராசியில் வந்து நீச்சம் அடைகிறார் ஒன்பதாம் தேதி. பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய ஜாக்பாட் அவர் கொடுக்க போகிறார்? என காரணம் என்றால் சுக்கிரன் இல்லாத அறுபத்தி நாலு கலைகளுக்கு அது அவரே அதிபதின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாப்பாடுலேருந்து உணவுலேருந்து ஜலத்திலேருந்து எல்லா விஷயங்களும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் சுக்கிரனுடைய அனுகிரகம் இல்லாவிட்டால் ஒன்றும் நடக்காது. மனிதனுக்கு ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்றாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் வேணும். ஒரு மனிதனை சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வைராக்கியத்தை குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் எல்லா விதமான சுகபோகங்களுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் பயிற்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது? ஏன்னா அள்ளித்தரப்போகிறதுன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா குரு நிதானமாக கொடுப்பார், சுக்கிரன் அப்படி கிடையாது, அள்ளி கொடுப்பார். அந்த சுக்கிர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி நடக்க போகிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில மகத்தான ராஜயோகம் அடிக்கப் போகிறது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. காரணம் என்றால் ராசிக்கு யோகக்காரக்கனாகிய சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல நீச்ச பங்கு ராஜயோகத்தில் இருக்கிறார். ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு யோகக்காரக்கனாக பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய விரையாதிபதியாக விளங்க விளங்கக்கூடிய சுக்கிர பகவான் எப்போ மூல திரிகோணாதிபதியாக வந்திருக்கிறானோ அஞ்சு குடி சுக்கிரன் வந்து நாலு கேந்திரத்தில் அமர்வது என்பது அது நீச்சமடைகிறது என்பது மகத்தான நீச்ச பங்கம் அடைகிறது என்பது ஒரு அற்புதமான வாழ்க்கை அள்ளித்தரும். இருக்கிறது இருபத்தி நாலு தான் இருந்தாலும் அமிர்த காலம்னு நம்ம சொல்லலாம். அதாவது அந்த காலகட்டத்தில் எத்தகையான மகத்தான நன்மைகள் நடக்கும்னா எதிர்பாராத தனயோகங்கள் அள்ளி கொடுக்கும். சுக்கிரன் அண்ணாவே எல்லா வகையான சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் புதன சுக்கிரன் பரிவர்த்தனை லட்சுமி நாராயண யோகம் சம்பந்தப்படுவதனால சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறத காலத்துல, நீச்ச பங்கம் அடைகிறது காலத்துல, ஏன்னா ராசி நவாம்சத்துல சுக்கிரனுடைய பலம் பொறுத்துதான். ராசியில வந்து சுக்கிரன் நீச்சம் அடைந்தாலும் கூட அம்சத்துல வந்து வலிமையான நிலையில இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஆசி பலத்தோட உச்ச பலத்தோட, அப்போ உச்ச பலம் தானே செயல்படும். ஆக நமக்கு இங்கே நீச்சம் அடைந்தாலும் கூட நீச்ச பங்க ராஜயோகத்துல வர்றதுனால மிதுன ராசி பயங்கரமான ஜாக்பாட் அடிக்கும். எப்படி ஒரு சூழ்நிலை என்றால் தொட்டது பூரா அவங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தனம் பணம் வந்து எளிதாக கிடைத்துவிடும். தொழிலுக்காக அல்லது வருமா அது தொழிலுக்காக மற்ற விஷயங்களுக்காக நம்ம எப்போது எங்கேயாவது பணம் கேட்டிருந்து காலகட்டத்தில் நம்ம எதிர்பார்த்த மாதிரி அந்தந்த காலகட்டத்தில் நமக்கு பணம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டிருந்த காலத்தில் திடீர்னு இந்த காலகட்டத்தில் அவங்களே கூப்பிட்டு பணம் கொடுக்குறது அளவுக்கு சூழ்நிலை ஏற்படும் குடும்பத்தில். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருப்போம், அது நடந்திருக்காது, இல்லை அதுக்கு தேவையான பொருளாதாரம் நம்ம கிட்ட இருந்திருக்காது, ஏதோ சில உதவிகள் நாடி பேங்க்கு போயிருப்பீங்க. அந்த காலகட்ட சூழ்நிலை எல்லாம் எந்த காலகட்டத்தில் டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். வீடு கட்ட முடியாமல் இல்லை இடம் வாங்க முடியாமல் பல வருஷங்களாக காத்துட்ருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு சுக்கிரனுடைய தன்மை என்னன்னா, ஒரு வருஷம் மற்ற கிரகங்களை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து சுக்கிரன் வந்து எளிதாக கொடுத்து விடுவான். சுக்கிரன்னா it is an easy access. அதாவது ஒன்பது கிரகங்களை மிக முக்கியமான கிரகங்கள்னு சொன்னால் நமக்கு இந்த சுக்கிரன் புதன் தான். ஏன்னா புதன் வந்து புத்திகாரக்கன், சுக்கிரன் வந்து யோகக்காரக்கன். இந்த ரெண்டு கிரகங்கள் வந்து புதன் வந்து பெருமாள், சுக்கிரன் வந்து லக்ஷ்மி. இந்த ரெண்டு கிரகங்கள் இணையும் போது தான் ஒரு மனிதன்கிட்ட பணம்ன்றதே இருக்கும். அப்போ செல்வந்தர்களாகிய அப்போ மில்லினியர்ஸ் பில்லியனியர்ஸ் ஜாதகங்கள் நம்ம பார்க்கும்போது அவங்களை சுக்கிரன் புதன் ஏதோ ஒரு வகையில வலி அதாவது வலிமையான நிலையில் இருப்பாங்க. காரணம் என்றால் இப்போ புதன் புத்திசாலியாக இருக்கணும், ஜனங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும், பணம் வந்த பணம் காப்பாற்றிக்கணும். சுக்கிரன் யோகம் இல்லை என்றால் அவர் லட்சுமி எப்படி காப்பாற்ற முடியும்? ஆக புதன் சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் வலிமையான நிலையில் இருப்பாங்க. அதனால இந்த ஜாதகத்தில் மெயின் வந்து நம்ம பார்க்க வேண்டியது, ஒரு மனிதன் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்றால் புத்தி பலம் வேணும். அந்த அந்த ஒரு புத்தி பலத்தை கொண்டு சம்பாதித்த பணத்தை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்கணும். அப்போ வந்து சுக்கிரன் புதன் இந்த ரெண்டுகள் ரெண்டு கிரகங்களுடைய தன்மை என்பது ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கையை மாற்றி விடுகிறது. அதனால தான் சொல்லியிருக்கிறேன் பாருங்க, திடீர்னு இப்போ சினி ஃபீல்டில் திடீர் திடீர்னு போய் பெரிய அளவில் வெற்றி அடைகிறார்கள் என்றால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சுக்கிரன் புதன் வலுவடைந்த காரணத்தினால் அவங்க அந்த ஃபீல்டுக்கு கொண்டு போயிடும். அந்த ஃபீல்டுக்கு கொண்டு போய் அந்த ஃபீல்டு முதல்ல இருந்து அவர் அதில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்ப கஷ்டப்பட்டு திடீர்னு ஒரு தசாபுக்திகள், ராஜயோக தசாபுக்திகள் வந்த காலத்தில் திடீர்னு தூக்கி விட்டுரும். அதுதான் உண்மையான விஷயம். அதே போல டாப்பில் இருப்பாங்க, டாப்பில் இருந்து திடீர்னு இதாயிடுவாங்க. அவங்களுக்கு கூட அந்த சுக்கிரன் புக்தினே காரணமாக இருக்கும். ஏன்னா இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன தசாபுக்திகள் நடக்கும்போது அவருக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டுடும். ஆக வேகமாக கொடுக்கறது என்பது இவங்க தான், வேகமாக கெடுக்கிறது என்பது இவங்க தான். வேகமாக கொடுத்து திடீர்னு ஒரு ஸ்டார் ஆக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஆசை தூண்டி, சுக்கிரன் இல்லைன்னாலும் ஆசைகள் வராது இல்லையா, ஆசை தூண்டுவான். நாமளே ஒரு படம் எடுத்துடலாம், இந்த கொஞ்சம் கொஞ்சம் பணம் எதுக்கு வாங்குறது, ஒரு படம் எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லி இருக்கிறத சம்பாதிச்சு பணம் பத்து இருபது வருஷமாக சம்பாதிச்சு பணம் போகிற ஒரு ரெண்டு பணத்தில் போட்டு ரெண்டு படத்தில் போட்டு காலி ஆகிடுவாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் நம்ம பார்க்கும்போது ஓஹோன்னு வாழ்ந்தாங்க, கடைசியில் சாப்பாடு இல்லாமல் இப்படி ஆயிட்டாங்க அப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்கிறது எல்லாம் கூட அந்த சுக்கிரனுடைய லீலைகள் தான். ஸோ அதனால தான் ஒருத்தர் ஜாதகத்தில் செல்வம் அடையிறது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் செல்வத்தை காப்பாற்றுவது என்பது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒரு அழகான வண்டி வாகனம், நீண்ட நாளாக கார் வாங்காமல் இருப்பாங்க, ரொம்ப புது புது மாடல்ஸ் வருது, இப்போ எல்லாம் சூப்பராக மாடல்ஸ் வருது, இவிஸ் எல்லாம் வருது, எலக்ட்ரிக் கார்ஸ் வருது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல பெஸ்ட் மாடல் மாடலுக்கு போகக்கூடிய நிலைகள், புதுதாக வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடுகளை கட்டக்கூடிய அமைப்பு, தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கண் ஆப்ரேஷன்ஸ் ஏதாவதுன்னா அது பண்ணக்கூடிய நிலைகள், பசங்களை வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது என்பது நிலைகள், கடன் தொல்லைகள், வந்த பணம் வச்சு திடீர்னு கடன் அடைக்கிறதுக்கு உண்டாகின ஒரு சூழ்நிலைகள், தொழிலில் ஒரு எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பாராத பண வரவு. ஏன்னா நிறைய பேர் தொழில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு வந்து ஒரு நாள் இருக்கிறது. அதுக்கு தான் நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நவக்கிரகங்களில் சந்திர பகவான் ஏன் ரெண்டே கால் நாட்களுக்கு ஒரு அடிப்படையாக வளர்ப்பிறை சந்திர பிறை வச்சு சந்திர தேய்பிறை வச்சிருக்குது என்றால் சந்திரனை மாறிக்கொண்டே இருக்கும்போது தான் வருமானம் மாறிக்கொண்டே இருக்கும். உங்கள் மனநிலை மா ஒரே மாதிரி மனிதன் இருக்க முடியாது இல்லையா? அதனால தான் சந்திரனை மனோகாரகன்ன்றான். இன்னைக்கு சந்தோஷமா இருப்பான், நாளைக்கு வந்து ஒரு மன கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் சந்திரன் கொடுக்கக்கூடியது. அதுக்கு தான் வளர்ப்பிறை தேய்பிறைன்றது கொடுத்துருக்கிறாரு. வளர்ப்பிறை தேய்பிறை படைப்பினுடைய தத்துவம். இந்த வளர்ப்பிறை தேய்பிறைன்றது வளர்ந்து கொண்டே இருக்கும்.
தேய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கும், தேய்ந்து கொண்டே இருக்கும். வளர்ப்பிறை அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுள் வளர்ந்து கொண்டே இருக்கும், தேய்ந்து கொண்டே இருக்கும். பணம் சம்பாதித்து கொண்டே இருப்பா, மறுபடியும் விரயம் பண்ணிட்டே இருப்பா. அப்படின்ற ஒரு அற்புதமான சூக்ஷ்ம தத்துவத்தை உணர்த்துவதற்காக தான் பகவான் படைப்பில் இந்த சுக்கிலபட்சம் என்பது, இந்த கிருஷ்ணபட்சம் என்பது, இந்த தேய்பிறை என்பது, வளர்ப்பிறை என்பது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு கான்செப்ட், ஒரு கிரேட் கான்செப்ட் இருக்கும். அது நம்மளால் புரிந்து புரிந்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம நடந்துக்கணும். ஸோ தொழிலை எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய காலமாக நம்ம சொல்லலாம். அதே உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, பெண்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகள் காத்திருக்கிறது என்றதை நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் எதிர்பாராத புது தொழில் தொடங்கக்கூடிய நிலைக்கு போர் ஒரு ரெண்டு மூணு ரெஸ்டாரண்ட் வச்சுருப்பாங்க, இன்னொரு ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுக்கு இல்லை, ஒரு புது வீடு வாங்குறதுக்கு ஒரு சூழ்நிலை நினச்சிருப்பாங்க. ரெண்டு நாளில் அது ஒரு பிளானாக இருந்திருக்கும், டக்குன்னு அம அது வந்து அமல்படுத்தக்கூடிய நிலை என்பது ஏற்படும். இது மாதிரி ஏராளமான நன்மைகளோட மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் என்று தேடி வருகிறது. அப்போ நம்ம அந்த மூணு நட்சத்திரங்களுக்கு நம்ம பார்க்கும்போது, இப்போ மிருகசீரிஷம் பார்க்கும்போது செவ்வாய் செவ்வாய் வந்து நமக்கு மிதுன ராசிக்கு ஆறு பதினொன்று கூடியவனாகிறது. பூமி மூலமாக தனலாபம் பெறக்கூடிய நிலை, வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய நிலை என்பது, உடன்பிறப்புகள் வகையில் பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அது ஒரு தீர்வு பெறுது என்பது, பூமி சம்பந்தமான எந்த ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் உள்ளவங்களுக்கு எதிரிகள் இடத்துல வழக்கில் இருக்கின்ற சொத்துக்களை விற்க முடியாமல், உயிரில் இருக்கின்ற சொத்துக்களை விற்க முடியாமல் பாதிக்கப்படுறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்தில் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்பு என்பது அந்த நமக்கு வந்து மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்து காட்டுகிறது. அது போலவே திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ராகு பகவான் வந்து நமக்கு ஒரு எதிர்பாராத தனயோகத்தை கொடுப்பான். ஏன்னா ராகு வந்து எதிர்பாராத தனயோகத்தை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற லாட்டரி லாட்டரி ரேஸு இது போன்ற திடீர்னு ஒரு பணம் வருது என்பது வந்து ராகுனால் தான் முடியும். ஏன்னா ராகு தான் அசுர வளர்ச்சின்னு சொல்லுவோம். அதாவது ஞானத்துல அசுர வளர்ச்சி கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் நூத்தி ஐம்பது டிகிரியில் இருக்கும். அதாவது பொருளாதாரத்துல ஒரு அசுர வளர்ச்சின்னா ராகு தான். இப்போ நீங்கள் வந்து பாலைவனமாக இருந்த U A E, United Arab Emirates, Gulf countries பூரா, இந்த துபாய் துபாய் எமிரேட்ஸ் பூரா வந்து இவ்வளோ செல்வந்தர் குளிக்கும் செல்வம் குளிக்கும் நாடுகளாக மாறிவிட்டதென்றால் அது காரணம் ராகு தான். ராகு அசுர வளர்ச்சி. ஒரு பாலைவனமாக இருந்தது, இன்னைக்கு அவர் வந்து சொர்ணமயமாக்கி விட்டார். அந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடியது ராகுனால் தான் நடக்கும். அதனால தான் வந்து ராகு வந்து ராகு பொறுத்தவரை நல்ல விதமாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா ஓஹோன்னு கொண்டு போயிடும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம ராகு திசைகளை பற்றி சொல்லும்போது அந்த விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா ராகு வந்து தொடர்ந்து ராகுலோ ராகு வரும்போது, ஏன்னா துரியோதன இவங்களெல்லாம் கூட ராகு பலத்தில் இருந்தவங்க தான். புராணங்க நாயக்கர்கள் பெரிய பெரியவங்களெல்லாம் ராகுனுடைய ஆதிக்கத்தில் உள்ளவங்க தான். அவங்களுக்கு தான் இது வந்து எப்படியும் ஒரு சாதிக்கணும் என்ற ஒரு வெறி இருக்கும். ஸோ ஒரு அசுரத்தன்மை, அசுர பலம் கொண்டவனாக இருப்பான் அந்த ராகு வந்து பதினெட்டு வருஷம் ராகு தசை என்பது கூட அத்தகையான ஒரு ஒரு மிகப்பெரிய வெற்றியை குவிக்கக்கூடியதாக அமைந்துவிடும். நிறைய பிரபலங்களை ஜாதகங்களும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆக மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரை ராசிநாதன் புதன், யோகக்காரகன் சுக்கிரன். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை என்பது மிக அம்சமாக மாறிவிடும். நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறதுனால தான் எல்லா வகையான சிறப்புகள் இந்த நாள் நவம்பர் ரெண்டாம் தேதி வரை எதிர்பாராத தனயோகத்தை நிச்சயமாக அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம ரோ நீண்ட நாட்டுகளை நமக்கு நடக்கலைன்ற கவலைகள் முற்றிலும் மாறி நினைச்ச எல்லா காரியங்களையும் வெற்றி என்பது அவங்களை தேடி வரும் என்பதை உறுதியான உண்மையாக நாம் சொல்கிறோம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.